ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் முதல் தடவையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து செஞ்சுருக்கிறது வந்து கத்திரிக்காவும் கறியும் போட்டு மசாலாலாம் வதக்கி அரைச்சி போட்டு செஞ்ச ஒரு கிரேவி. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து அதுக்கு ஒரு கால் கிலோ கத்திரிக்காவை வாங்கி அலசி இதுமாதிரி துண்டு துண்டாக வெட்டி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேன். எண்ணெயில் பொரிக்கிறதுனால எண்ணெய் கத்திரிக்காய் குடிக்கும்னு நினைக்காதீங்க. பச்சை காய்ங்க பொதுவாக எந்த காயும் எண்ணெய் வந்து குடிக்காது. கிழங்குங்க தான் எண்ணெய் இழுக்கும். இது அப்படியே நம்ம இருத்துட்டோம்னா சுத்தமாக எண்ணெய் இருக்காது. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடும். இது ரெண்டு இதுவாக கொஞ்சமாக தான் எண்ணெய் வச்சு நான் ரெண்டு இதுவாக க கத்திரிக்காவை போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து அது பாருங்கள், அந்த சலசலப்பெல்லாம் அடங்கினோன்னு எடுத்தோம்னா கறிக்க நீங்கள் நசுக்கி பார்த்தா தெரியும் அது ஃபுல்லாக வெந்துட்டுருக்கும். நான் இதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு வந்து தூவி கிளறி வச்சேன், அது எடுக்க மறந்துட்டேன். அதே கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெயே போட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஒரு சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு பத்து முந்திரி பருப்பு இதையும் போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு நாலு தக்காளி. இது வந்து கறி வந்து அரை கிலோ கறி, நூறு நூறு ரூபாய்க்கு வாங்கின கறி அது. நல்லா பொறுமையாக வதக்கிக்கோங்க. ரொம்ப குழஞ்சி வதங்கணும்னு இல்லை, அந்த குக்கானால் போதும் நல்லா. இப்போ அதே எண்ணெயை தான் கத்திரிக்காய் பொரித்து அதே எண்ணெயை தான் நான் ஊற்றிருக்கேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டு சோம்பு தாளித்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஃபுல்லாக டேபிள் ஸ்பூன் ஃபுல் ஃபுல்லாக ரெண்டு இஞ்சி பூண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு இஞ்சி பூண்டு வதக்கிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள்ன்றது மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்து அரைச்சது. கறி கறியை சேர்த்துக்கிறேன். கறியை சேர்த்து போட்டு வதக்குறேன். கறிக்கு வந்து மிளகாத்தூள் பத்தலை, ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளியில் வந்து மிளகா கிடையாது, அது போட்டால் இன்னும் காரம் கம்மியாகிடும். கல் உப்பு போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு கண்டிப்பாக வந்து இது மிளகாத்தூள் கம்மியாக இருக்கும், கறியை வெள்ளையாக தெரியுது. வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டன் மசாலா அதையும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இன்னும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன் நான் இதில். நான் கண்டிப்பாக பத்தாது இது, அப்புறம் போட்டால் பச்சை வாசனை வரும். நல்லா கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு தண்ணி, என் தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் தண்ணி ஒரு கொதி வந்தோடனே மீடியம் சிம்மில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். கறி நல்லா வேகணும். ஏன்னா வந்து கத்திரிக்காவும் வெந்துடுச்சு, மசாலாவும் நல்லா வதக்கி அரைச்சிட்டோம். அதனால் கறி தான் இப்போ நமக்கு ஃபுல்லாக குக் ஆகணும். கறி ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நல்லா வெந்துடுச்சு. இப்போது அரைச்சி வச்ச மசாலாவை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். அதனால தான் நான் கை வச்சு வழித்து எடுத்து போடுறேன். ஏன்னா அதெல்லாம் குக் ஆகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். இது நல்லா மசாலா ஃபுல்லாக குக் ஆகிடுச்சு, வாசனைலாம் போயிடுச்சு, கறியும் நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், மசாலா போட்டு கொஞ்ச நேரம் கிளறி விட்டுட்டு மீ சிம்மில் வச்சு நான் மூடி போட்டு வைக்கிறேன். இந்த வெங்காயம், தக்காளி, அந்த முந்திரி, மிளகு, சீரகம், சோம்பு அந்த வாசனைலாம் வந்து இந்த கறியில் சேரட்டும். லைட்டாக பிடிக்குது, நான் ரொம்ப போட்டு உரண்டலை. நான் செஞ்சுட்டு இதில் பாத்திரத்துலேருந்து எடுத்துகிட்டு போகிறேன் டக்குன்னு. அதனால் நான் வந்து ரொம்ப கலரில் லைட்டாக பிடிச்சிருக்கு. அது எப்போவுமே இந்த அரைச்சி போட்டு செய்கிற மசாலா பார்த்திங்கன்னா எப்போவுமே பிடிக்கும். எவ்வளோ எண்ணெய் இருந்தது பாருங்கள், அந்த எண்ணெய் கூட தெரியவே தெரியாது. இப்போ பொரித்த கத்திரிக்காவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் பொரித்து எடுத்தோடனே கொஞ்சம் உப்பு போட்டு பெசரி வச்சிடலாம். ஏன்னா உப்பு பிடிக்கணும், அதுக்கு தான். இப்போ இதில் போட்டு கொஞ்ச நேரம் கலரலாம். இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் குக் ஆகிடுச்சி. ரொம்ப நேரம் விட்டோம்னா குழஞ்சி போயிடும். அதனால் ஒரு கலர் கலரிட்டு சிம்மில் வச்சுட்டு அப்படியே விட்டுடலாம். எண்ணெய் கசிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். லைட்டாக மூடி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், அவ்வளோதான். கத்திரிக்காய் வந்து அப்போவே ஃபுல்லாக வெந்துருச்சு, எல்லாமே குக் ஆகிடுச்சி. இதை போட்டு ரெண்டையும் நம்ம கலர்றோம், அவ்வளோதான். பாருங்கள், சூப்பராக எண்ணெய் கசிஞ்சு நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் கசிஞ்சு வருது. செம்மையான கத்திரிக்காவும் கறி கிரேவி ரெடி. நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. ஒரு மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு இதை சாப்பிட்டா போதும், சூப்பராக இருக்கும். அந்த மசாலா போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நான் இன்னொரு விதத்தில் கத்திரிக்காவும் கறியும் இன்னொரு விதமாக செய்வேன், அதையும் நான் போடுறேன் உங்களுக்கு. இது வந்து மசாலா வதக்கி போட்டது. பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். அருமையான கத்திரிக்காய் கிரேவி. Thank you for வாட்சிங்.